முசிறி அருகே அட்டாளப்பட்டி கிராம பொதுமக்கள் முறையாக தண்ணீர் வரவில்லை என காலி குடங்களுடன் முசிறி தாப்பேட்டை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் எம் புதுப்பட்டி ஊராட்சியில் அட்டாளப்பட்டி கிராமம் அமைந்துள்ளது. இங்கு சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு தண்ணீர் வழங்க மூன்று மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் உள்ளன. இருப்பினும் இவர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறைதான் குடிநீர் வருகிறது என பொதுமக்கள் முசிறி தாப்பேட்டை சாலையில் மேட்டுப்பட்டியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை கைவிடுமாறு கூறினர். பின்னர் தாப்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் குணசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன், ஊராட்சி செயலாளர் ரகுநாதன் மற்றும் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். புதிய குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. அதில் உள்ள நிர்வாக குளறுபடிகள் காரணமாகவும் சிலர் மோட்டார் வைத்து குடிநீர் உறிஞ்சுவதன் காரணமாகவும் தண்ணீர் தங்களுக்கு சரியாக வருவதில்லை என பொதுமக்கள் கூறினர். இவை அனைத்தும் சரி செய்யப்படும். மோட்டார் வைத்து தண்ணீர் உறிஞ்சுபவர்கள் தாங்களே மோட்டாரை அப்புறப்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லையெனில் மோட்டார் பறிமுதல் செய்யப்படும். மேலும் அவர்களது குடிநீர் இணைப்பு நிரந்தரமாக துண்டிக்கப்படும் என வட்டார வளர்ச்சி அலுவலர் குணசேகரன் தெரிவித்தார். மேலும் விரைவில் அவர்களுக்கு இரண்டு நாட்களுக்கு ஒருமுறை தண்ணீர் முறையாக வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். இதனை ஏற்று பொதுமக்கள் கலைந்து சென்றனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல் ஆய்வாளர் கதிரேசன் தலைமையிலான போலீசார் செய்திருந்தனர்.